Jallikattu Jallikattu.
காது வெறிக்க கால்கள் நாளும் எட்டி உதைக்க கொம்பு ரெண்டு குத்தி கிழிக்க தொடுவோர் நெஞ்சம் பதற வைக்க உன்னை நெருங்க நினைப்பவருக்கு நன்கு உரைக்க புகழ் அனைத்து ஊரறிய ஆடுவதற்காக வருகை தந்து கொண்டிருக்கின்ற காலை ஆழ்வார்புரம் ஜி கே ரமேஷ் சேர்வை சார்பாக மதுரை முனிச்சாலை முத்துப்பாண்டி நினைவு குழு நாட்டின பாதுகாப்போம் அருணி வல்லவன் கோட்டை காளியம்மன் கோவில் கொடூரம் காலை இதோ ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக மதுரை மாவட்டம் ஐம்பத்தி எட்டு உசிலம்பட்டி முத்தாலம்மன் குழு கொஞ்சம் விரைந்து வந்திருக்க ஆடு வந்துருச்சு. இந்த மாட்டிற்கு மாலை மரியாதை செய்து சிறப்பிப்பதற்காக நல்லமணி டிரான்ஸ்போர்ட் உரிமையாளர் நல்லமணி காந்தி அவர்கள் சார் அவர்களை விழாக்குழு சார்பாக அன்பு பரிசு இதோ வருகை தந்து விட்டார்கள். ஓட ஓட தேகம் தேயாது, ஆட ஆட வேகம் குறையாத வீரர்கள். நெஞ்சிருக்கும் தன் கையில் நஞ்சிருக்கும் கொம்பை கண்டு அஞ்சாத வீரர்கள். நேருக்கு நேர் தீயாக நிகருக்கு நிகர் பேயாக உடல் சற்றும் தேயாமல் சுற்ற புகுந்த கள புகழ் மணக்க இதோ வருகை தந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள். மதுரை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரினை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்றார். மதுரை மாவட்டம் ஐம்பத்தி எட்டு நீர் உசிலம்பட்டி முத்தாலம்மன் குழு வீரர்கள் இதோ வருகை தந்து விட்டார்கள். இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ஜல்லிக்கட்டு வரலாற்றில் அன்று முதல் இன்று வரை தனக்கென தனி சிறப்பினை பெற்று வலம் வந்து கொண்டிருக்கின்ற தமிழ்நாடு காவல்துறை ஆலாத்தூர் ஆனந்த் அவர்களின் சார்பாகவும் அந்தமான் பட்டி ரேசன் கடை கனகவேல் சார்பாகவும் ஒன்றல்ல இரண்டல்ல ஆயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
நடைபெற்ற வழிபடுத்தலும் இன்றைய தினம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிற வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியானது தமிழ்நாடு வடமாடு நலச்சங்கத்தினுடைய விதிமுறைகளுக்கு உட்பட்டு நடைபெறுகிறது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். நாடு போற்றும் நமதாட்டம்
நகர்த்தி செல்வோம் அடுத்த கட்டம்.
மூத்தோர் முன்னிற்க, இளையோர் கை கோர்க்க.
வரலாறு பேச வைத்த அனைத்து கல்லூரி மாணவ மாணவிகளுக்கு
அந்த மாணவிகளை இரவு பகல் பார்க்காமல் போராட்ட களத்திற்கு அனுப்பி அத்துணை தாய் தந்தையருக்கு
வாடி வாசல் திறக்கும் வரை
விரைவுபடுத்துங்க, விரைவுபடுத்துங்க.
வீரர் வெயிட் பண்ணுங்க. முன்னாடி இருக்கிற உட்கார்ந்துருங்க. Okay, your time start now.
சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
Alwarpuram C K Ramesh Servai சார்பாக
மதுரை முனிச்சாலை முத்துப்பாண்டி நினைவு குழு
நாட்டினம் பாதுகாப்பு அருணி வல்லவன் கோட்டை காளியம்மன் கோவில் கொடூரம் காலை.
அந்த காலையினை எப்படியும் அடங்கியே தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
மதுரை மாநகருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயர்களை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற
ஐம்பத்தி எட்டு உசிலம்பட்டி முத்தாலம்மன் குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக புது தாமரை பட்டியுடைய முன்னாள் ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவர் சி கே ராஜபிரபு மற்றும் டி எஸ் சி சியாம்பிரதர் சார்பாக இருநூத்தி ஒன்று.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக
நல்லமணி டிரான்ஸ்போர்ட் உரிமையாளர் நல்லமணி காந்தி அவர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று. தென்னிந்திய பார்வர்ட் கட்சியினுடைய நிறுவன தலைவர் கே சி திருமாறன் சி மற்றும் மாநில ஆன்மீக அணி தலைவர் டான்மணி சார்பாக ஐநூத்தி ஒன்று.
சப்ஜெக்ட் ஆரம்பம் பண்ணாதீங்க, உட்கார்ந்துருங்க. சப்ஜெக்ட் உட்கார்ந்துருங்க.
அப்ப இங்க வாங்க நம்பர் அப்ப இந்த பிளாக் பேண்ட் இங்க வாங்க, இங்க வாங்க. அந்த தமிழ்நாடு காவல்துறை ஆலாத்தூர் ஆலாத்தூர் ஆனந்த் அண்டமான்பட்டி ரேஷன் கடை கனகவேல் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. ஆத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழா குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான ஒற்றை காளையா,
சிறப்பு மிக்க ஒன்பது நண்பர்களா,
ஆற்றல் மிக்க சப்ஜெக்ட் யாரும் ஆரம்பம் பண்ணுவாது. மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக இடையப்பட்டி வெளிவிரட்டு நாயகன் முட்டுவால் நினைவாக நூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினையும் பெறுவதற்கு
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சுசுகி ஷோரூம் சீனியர் கைதட்ட வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். காலை எந்திரிச்சுங்க. சுசுகி ஷோரூம் உரிமையாளர் சதீஷ் அவர்கள் சார்பாக வெள்ளி நாணயம் ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். ஆத்துணை சிறப்பு பரிசுகளை அப்ப சிவப்பு தண்டு இங்க வாங்க. அப்ப இந்த சிவப்பு தண்டு இங்க வர சொல்லுங்க. அப்ப இங்க வர சொல்லுங்க. சிறப்பு பரிசுகளை விழா குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
ஆழ்வார்புரம் ரமேஷ் சேர்வை சார்பாக மதுரை மாவட்டம் முனிச்சாலை முத்துப்பாண்டி நினைவு குழு நாட்டின பாதுகாப்பு அருண் அவரது வல்லவன் கோட்டை காளியம்மன் கோவில் கொடூரம் காலை.
அந்த காலை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
மதுரை மாவட்ட ஐம்பத்தி எட்டு நீர் உசிலம்பட்டி முத்தாலம்மன் குழு வீரர்கள் துட்டி கூட வந்து கொண்டிருக்கின்றார்கள். அப்ப சவுத்து நீங்க ஆரஞ்சு துண்டு வாங்க. அப்ப ஆரஞ்சு துண்டு இங்க வாங்க.
அப்ப ஆரம்பிச்சு
உட்காந்துருங்க. ஆரஞ்சு கலர் துண்டு, காவி துண்டு, உட்காந்துருங்க, உட்காந்துருங்க. வந்தவங்களா வந்து விழா கமிட்டி வாங்க.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான ஒற்றை காலையா. அப்ப ஆரம்பிச்சு உட்கார்ந்து
நீங்க வா தம்பி, நீங்க வா தம்பி, இவ்வளவு தூரம் சொல்லிட்டு இருக்கோம்ல.
அந்த முன்னாடி கூட்டப்படாதீங்க, மாடு தெரியல. சிறப்பு பரிசு பரிசு தொகை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை, வீரர்கள் சிறப்பான வீரர்கள், சிறப்பு
சப்ஜெக்ட்ல எத்தனை பேர் நீங்க எங்க வழியா சப்ஜெக்ட் போய் உட்காருங்க.
சிறப்பு பரிசு.
சப்ஜெக்ட் போய் உட்காருங்க. விழா கமிட்டி சொல்றதை கேட்கல அப்படின்னா விழா கமிட்டி எத்தனை போட்டு மாறி வெட்டி அறிவிச்சிருவேன். விழா கமிட்டி சொல்றதை கேட்டு விளையாடுறதா வீரர்கள் வந்துருக்கீங்க. அண்ணே, அதெல்லாம் முன்னாடியே கிளைம் பண்ணதான் இருக்கணும். எட்டு பேர் மட்டும் விளையாடுங்க, எட்டு பேர் விளையாடுங்க. அண்ணே, ஆர்குமெண்ட் பண்ணாதீங்க. விழா கமிட்டி ஒத்துழைப்போடு மாடு வெட்டி அறிவிச்சிருவோம். எட்டு பேர் மட்டும் விளையாடுங்க.
முன்னாடி கூட்டப்படாது, நீங்கள் வந்து ஓரமாக. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலையா.
அதே முன்னாடி நிக்கிறவோ ஓரமா வாங்க. விழா கமிட்டி நீங்க வெள்ள சட்டை
அந்த ஸ்டேஜுக்கு முன்னாடி வெளியே எப்படி வேணாலும் நில்லுங்க. இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
மாட்டினுடைய உரிமையாளர்களை மாட்டுக்குடி வீரர்களை காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவுற்றது. காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவுற்றது என்பது பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை. தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை.
அழைப்புதலை ஏற்று சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்துள்ள
இந்த விழாவிற்கு சிறப்பு அழைப்பாளராக வருகை தந்திருக்கக்கூடிய தென்னிந்திய பார்வர்ட் பிளாக் கட்சியினுடைய மாநில செயலாளர் வாடிப்பட்டி சக்திவேல்ராஜ் அவர்களையும், மாநில மகளிர் அணி தலைவி திருமதி தெய்வசக்தி அவர்களையும் விழாக்குழுவின் சார்பாகவும் தென்னிந்திய பார்வர்ட் பிளாக் சார்பாகவும் வருக வருக என வரவேற்கிறோம்.
சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை ஆழ்வார்புரம் ராஜேஷ் சேர்வை சார்பாக மதுரை மாவட்ட முனிச்சாலை முத்துப்பாண்டி நினைவு குழு நாட்டின பாதுகாப்பு அருணின் வல்லவன் கோட்டை காளியம்மன் கோவில் கொடூர காலை துத்திக்கூடன் வாழ வந்து கொண்டிருக்கிறது.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா,
அறிவு மிக்க வீரர்களா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுகளோடு பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை.
இந்த மாநில சிறப்பு பரிசாக ஐம்பத்தி எட்டு நீர் உசிலம்பட்டி இந்த கடுமையான போட்டிகளை பரிசுத்தொகை பெறுவதற்கு காலை சிறந்த காலை.
சீனியர்கள் கைதட்டுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்த மாட்ட விடுங்க, மாட்ட விடுங்க.
உங்க மாட விட்டுருங்க, மாட விட்டுருங்க. அண்ணே உள்ள சுத்து சுத்துறாரு. அண்ணே கருப்பு சட்டை வெளியே நிக்கிறவங்க இந்த சுத்து சுத்துறாங்க அண்ணே. வாங்க ஊமச்சிகுளம்.